ஆகா, இந்த இடத்தை நான் அலசவில்லையே. இங்கே நான் கட்டாயம் சீதையைக் காண்பேன் என்று நினைத்த அனுமன், ராமன், லட்சுமணன், சீதை, சுக்ரீவன் இவர்களுடன் ருத்ரன், இந்திரன், யமன், வாயு, சந்திரன், சூரியன், மருத்கணங்கள் இவர்களை மனதால் வணங்கி பிரார்த்தனை செய்தான். இந்த வனம் நன்கு காக்கப்பட்டு வருகிறது. எனவே இங்கு சீதை இருப்பது நிச்சயம் என்ற ஒரு நம்பிக்கையும் அனுமனுக்கு தோன்றியது. தேவதைகளை மீண்டும் துதித்துவிட்டு அந்த வனத்தின் மதிலின் மேல் குதித்து நின்றான் அனுமன். அசோகவனத்தில் சீதை அந்த மதிலின் மேல் அமர்ந்ததும் அனுமனுக்கு ஒருவித ஆனந்தம் உண்டாற்று. உள்ளத்தில் நல்ல உற்சாகம் ஏற்பட்டது. மயிர்கால்கள் சிலிர்த்தன. சீதை இருந்த இடத்தின் அதிர்வுகள் அனுமனை தாக்கின. உள்ளம் மகிழ்ச்சியால் துள்ளியது. வசந்த காலம். எனவே செடி கொடிகளிலும் மரங்களிலும் பூக்கள் அடர்த்தியாக மலர்ந்திருந்தன. அடர்ந்த மரங்கள் வேறு அங்கு நின்றன. மயில்களும் குயில்களும் கூவிக் கொண்டிருந்தன. மிருகங்கள் ஆங்காங்கே நடனமாடிக் கொண்டிருந்தன. மரம் மரமாக தாவி சென்றான் அனுமன். அப்படி சென்ற பொழுது அனுமன் உடல் மீது மலர்கள் அபிஷேகம் செய்தன. நந்தவனத்திலிருந்த மிருகங்கள் அனுமனை அவர் சேஷ்டை பார்த்து வணக்கம் செலுத்தின. அந்த தோட்டத்தின் அழகு யாரையும் கவர்ந்தக்க வகையில் இருந்தது. அழகிய ஆறுகள், தங்கம், வெள்ளி, முத்து, வைரம் இவற்றால் ஆன தளங்கள், படிகங்கள், அருவிகள் இவற்றிடையே விளையாடி கொண்டிருந்த பறவைகள் அனுமனை பரவசத்தில் ஆழ்த்தின. மரங்களின் தளங்களை சுற்றி வெள்ளி மேடைகளும் தங்க மேடைகளும் இருந்தன. மரங்களில் கட்டப்பட்டிருந்த அழகிய மணிகள் கிங்கினி என அடித்து கொண்டிருந்தன. அப்படிப்பட்ட ஒரு மரத்தில் ஏறி அனுமன் மறைவாக அமர்ந்திருந்தான். அழகான இடம், அமைதியான இடம். இங்கு தியானம் செய்ய சீதை வருவதற்கு வாய்ப்புள்ளது. எனவே நாம் இங்கே இருப்பதே உசிதம் என்று எண்ணிக்கொண்டே அனுமன் கீழே எதேச்சையாக பார்த்தான். அங்கே ஒரு மரத்தின் கீழ் அழகிய மேடையில் தளதள என்று ஒளி மின்ன தூசி படிந்த உடலுடன் ஒரு பெண் அமர்ந்திருந்தாள். அப்பெண் புகை மூடிய ஒரு சுடரைப் போல் அழகும் துக்கமும் கொண்டு ஒரு மஞ்சள் வஸ்திரம் அணிந்து கொண்டு அமர்ந்திருந்தாள். பெருமூச்சு விட்டுக்கொண்டு மெலிந்த தேகத்துடன் சந்திரன் ஒளி இழந்தது போல இருந்தாள் அவள். அவளை சுற்றி அரக்கர்கள் காவலுக்கு உட்கார்ந்திருந்தனர். சரி, இப்பெண் தான் சீதை என்று அனுமன் தன் மனதிற்குள் நிச்சயித்தான். எப்படி இருந்தாலும் ஓநாய்களால் சூழப்பட்டு தன் கூட்டத்தாரை இழந்து தவிக்கும் மானைப் போல சீதை இருந்தாள். கருத்த தலைமயிர் தொங்கியது. துக்கமே அறியாத ஒரு பெண் துக்கக் கடலில் விழுந்தது போல இருந்தாள் சீதை. இப்படி துக்கத்தாலும் உணவின்றியும் உள்ளவளே சீதை என அனுமன் உறுதி செய்தான். ஆபரணங்களின்றி மேகம் மூடிய சந்திரனைப் போல் இருந்தாள் சீதை. சீதையை கண்ட மகிழ்ச்சி ஒருபுறம், அவளது துக்கம் மறுபுறம் என இரண்டும் கெட்டான் நிலைமையில் தவித்தான் அனுமன். ஆகா, இப்படிப்பட்ட தேவியை இழந்து எவன்தான் உயிர் தரிப்பான்? ராமனின் துக்கம் நியாயமானதே. ராமனும் சீதையும் உயர்ந்தவர்களே என்ற எண்ணம் அனுமனின் உள்ளத்தில் வளர்ந்தது. அவனது உள்ளம் கடலின் வடக்கே இருந்த ராமரிடம் சென்றது. அப்பொழுது அனுமனுக்கு உதவ சந்திரன் ஏரியில் அன்னப்பறவை செல்வது போல வந்தான். எங்கும் வெளிச்சம் பரவியது. அனுமன் மரங்களிடையே உட்கார்ந்து கொண்டு கடலில் சுமையேற்றிய கப்பல் புயலால் தடுமாறுவது போல துக்கத்தால் வருந்தி கொண்டிருந்த சீதையை நன்றாக பார்த்தான். சீதையை சுற்றி இருந்த அரக்கிகள் அவலட்சணமாக இருந்தனர். ஒருத்திக்கு தலையில் முடியே இல்லை. ஒருத்திக்கு நிறைய முடி. ஒருத்தி ஒட்டகம் போல் இருந்தாள். ஒருத்தி நீண்டு இருந்தாள். ஒருத்தி குட்டையாக இருந்தாள். ஒருத்திக்கு வாய் குகை போல இருந்தது. ஒருத்திக்கு வயிற்றில் வாய். இப்படிப்பட்ட பல உருவங்களில் அரக்கிகள் கைகளில் சூலங்களோடு காவலிருக்க தன் சீலம் ஒன்றையே துணையாக கொண்டு தரையில் கிடக்கும் பசுங்கொடி போல துவண்டு கிடந்தாள் சீதை. சீதையை கண்ட அனுமனின் நிலை என்ன? தேடினான் கண்டேன் தேவியை என ஆடினான் பாடினான். ஆட்டம் மீண்டும் பாய்ந்து ஓடினான், உலாவினான், உவகைத்தேன் கண்டான். சீதையின் தவம் எப்படிப்பட்டதாம்? புலன்களை அடக்கியும் இப்படி தவம் செய்பவரை விட சீதை அதிக தவம் செய்கிறாளாம். ராமன் கொடுத்து வைக்கவில்லையாம் சீதையின் தவம் காண என்றெல்லாம் நினைக்கிறானாம் அனுமன். அனுமன் ராம லட்சுமணர்களை எண்ணி துதித்தான். மனதுக்குள் இன்னும் இருள் விளங்கவில்லை. வேத கோஷங்களாலும் மங்கள மொழிகளாலும் எழுதப்பட்ட ராவணன் பெண்களை புடை சூழ சீதையின் ஞாபகத்தால் தூண்டப்பட்டு அசோகவனம் வந்தான். வெள்ளை ஆடை அணிந்த இரண்டாவது மன்மதனாக விளங்கினான் அவன். கூட்டமாக வந்த பெண்களின் ஓசை மாருதியின் காதுகளில் விழுந்தது. ராவணன் சீதையிடம் நடந்து வருவதாக கண்ட அனுமன் தன்னை இன்னும் நன்றாக மரக்கிளையில் மறைத்து கொண்டான். ராவணனை கண்ட சீதை வாழை மரம் பெருங்காற்றுக்கு ஆடுவது போல நடுங்கினாள். ராவணனுடைய வேண்டுகோளும் சீதையின் பதிலும். தருமம், புருஷனுடைய நினைவு இவற்றின் துணையோடு வாழ்ந்து கொண்டிருந்த சீதையிடம் ராவணன் பேசினான்.
அழகியே, ஏன் கூச்சப்பட்டு உடலை மறைத்துக் கொள்கிறாய்? உன்மேல் எனக்குள்ள அன்பு தெரியாதா? உனக்கும் என்மேல் அதுபோல் அன்பு உண்டாகும் வரையில் உன்னை தொடமாட்டேன். அழகான உன்னைப் போல் சௌந்தரியவல்லி இவ்வுலகில் மட்டுமல்ல, எவ்வுலகிலும் இல்லை. ஏன் உன் உடலை வருத்திக் கொள்கிறாய்? தரையில் ஏன் படுக்கிறாய்? கூந்தலை ஏன் மண் படர விட்டிருக்கிறாய்? இரத்தின படுக்கையில் சகல போகங்களுடன் படுக்க வேண்டிய நீ ஏன் இப்படி செய்கிறாய்? என்னிடம் வந்து சேர்ந்த பின் இப்படி நீ இருப்பது தவறு. பூர்ண சந்திரனைப் போன்ற உன் முகத்தை பார்த்து கொண்டே இருக்க வேண்டும் போலுள்ளது. உன் உடலின் எந்த அங்கத்தையும் பார்த்தாலும் அதன் ஞாபகமாகவே உள்ளது. இப்படி உடல் உறுப்புகளை அடைந்த நீ துக்கப்படலாமா? என்னை இராவணனுடைய வேண்டுகோளும் சீதையின் பதிலும். தருமம், புருஷனுடைய நினைவு இவற்றின் துணையோடு வாழ்ந்து கொண்டிருந்த சீதையிடம் இராவணன் பேசினான். அழகியே, ஏன் கூச்சப்பட்டு உடலை மறைத்துக் கொள்கிறாய்? உன்மேல் எனக்குள்ள அன்பு தெரியாதா? உனக்கும் என்மேல் அதுபோல் அன்பு உண்டாகும் வரையில் உன்னை தொடமாட்டேன். அழகான உன்னைப் போல் சௌந்தரியவல்லி இவ்வுலகில் மட்டுமல்ல, எவ்வுலகிலும் இல்லை. ஏன் உன் உடலை வருத்திக் கொள்கிறாய்? தரையில் ஏன் படுக்கிறாய்? கூந்தலை ஏன் மண் படர விட்டிருக்கிறாய்? இரத்தின படுக்கையில் சகல போகங்களுடன் படுக்க வேண்டிய நீ ஏன் இப்படி செய்கிறாய்? என்னிடம் வந்து சேர்ந்த பின் இப்படி நீ இருப்பது தவறு. பூர்ண சந்திரனைப் போன்ற உன் முகத்தை பார்த்து கொண்டே இருக்க வேண்டும் போலுள்ளது. உன் உடலின் எந்த அங்கத்தையும் பார்த்தாலும் அதன் ஞாபகமாகவே உள்ளது. இப்படி உடல் உறுப்புகளை அடைந்த நீ துக்கப்படலாமா? என்னை புருஷனாக அடைந்து இன்பமாக இருப்பாயாக. இந்த லங்கைக்கு நீ அரசியாவாய். அந்தப்புறப் பெண்கள் எல்லோரும் உனக்கு அடங்கி நடப்பர். என்னுடைய பலத்தை தேவாசுரர்கள் அறிவர். உனக்கு பிரியமான நகைகள், உடைகள் கொண்டு அந்த அந்தப்புறப் பெண்கள் உன்னை அலங்கரிப்பர். எல்லோரையும் நீ அதிகாரம் செலுத்தலாம். உன்னை கண்டு நான் மகிழ்வேன். உன் இஷ்டப்படி நீ தான தர்மம் செய்வாய். காட்டில் அலைந்து திரியும் இராமனை ஏன் நினைத்து கொண்டிருக்கிறாய்? ராஜலட்சுமியும் ஜெயலட்சுமியும் நீங்கி அவனிடம் நீ என்ன சுகத்தை எதிர்பார்க்கிறாய்? இந்நேரம் அவன் உயிருடன் இருப்பதே சந்தேகம். இருந்தாலும் அந்த காட்டு இராமன் உன்னை காண முடியாது, நெருங்கவும் முடியாது. கருடன் சர்ப்பத்தை பிடித்திருப்பது போல நீ என்னை பிடித்து விட்டாய். நான் உன் நினைப்பால் அலைகிறேன். நீ இப்போது இருக்கும் நிலையிலேயே உன்னை நான் மிகவும் விரும்புகிறேன். சுந்தரியே, உன்னை கண்டபின் எனது மற்ற மனைவிகளுடன் எனக்கு கலந்திருக்கவே பிடிக்கவில்லை. என்ன செய்வேன் சொல்வாய்? அந்தப்புற பெண்கள் எனக்கு கசப்பு அடிக்கிறார்கள். நீ என்னை மணந்து கொண்டு அவர்களுக்கு ராணியாக இருப்பாய். இராமன் காட்டில் அலைந்து கொண்டிருக்கும் ஒரு நாடோடி. என் வீரமும் பலமும் செல்வமும் இராமனுக்கு மேம்பட்டது. என்னை விட எந்த விதத்தில் இராமன் உயர்ந்தவன்?
உலகமெங்கும் நாம் ஆனந்தமாகச் சுற்றுவோம். உல்லாசமாக இருப்போம். எதற்கும் நீ கவலைப்படாதே. இறங்கு வா என்னிடம் என்று சீதையிடம் கெஞ்சினான் ராவணன். எவ்வளவு பெரிய வீரன் கெஞ்சுகிறான். பெண் ஆசை அப்படிப்பட்டது. ராவணனுக்கு இது தேவையா என்ன? எப்பேற்பட்ட வீரன்! குபேரனையே ஜெயித்தவன். ஒரு பெண்ணிடம் மண்டியிடுகிறான். சீதை திருமணமான பெண்தானே? அவளது கணவன் ராமன் இல்லாத பொழுது எடுத்து வந்த ராவணன் வீரனா என்ன? இதுபோல் ராவணனது மனைவி மண்டோதரி யாராவது தூக்கிச் சென்றால் அவன் சும்மா இருப்பானா என்ன? தனக்கு ஒரு நியாயம், பிறருக்கு ஒரு நியாயம். நல்ல வாதம் இது. சீதை பயப்படவில்லை. எதற்கு பயப்பட வேண்டும்? தவறு செய்தவன் ராவணன். ராவணன் அவள் சிறிது மதிக்க தயாராக இல்லை. ஒரு துரும்பை எடுத்து கிள்ளி போட்டாள் ராவணன் முன். அந்த துரும்பை பார்த்து பேசினாள் சீதை. கண்டனன் கற்பின் கனியை. ஏய் ராவணனே, உனக்கு இது தகாது. உன் மனைவிகளிடம் உன் மனதை செலுத்து. என்னிடமல்ல. நான் உனக்கு இணங்கேன். நான் பிறந்த குலத்தையும் புகுந்த குலத்தையும் தெரிந்து கொள்வாய் என்று சீதை இப்பொழுது முகத்தை வேறு திசையில் திருப்பிக் கொண்டு தொடர்ந்து பேசினாள். தர்மத்தின் வழி செல்வாய் ராவணா. உனக்கு மனைவிகள் இல்லையா? உன் மனைவிகள் யாரையாவது வேறு எவனேனும் இப்படி எடுத்து கொண்டு போனால் சும்மா இருப்பாயா? வேண்டாம், இந்த தகாத எண்ணத்தை தள்ளு. தர்மத்தை தள்ளினால் உனக்கு அவமானமும் துக்கமே மிச்சமாகும் என்பதை உணர்வாயாக. உனக்கு நல்ல சொல்வாரே இல்லையா? ஏன் உன் தகாத ஆசையால் உனக்கு மட்டுமல்ல இலங்கைக்கும் கேடு வரவழைக்கிறாய்? சொல். உன் செல்வம், புகழ், ஐஸ்வர்யம் எதுவும் எனக்கு தேவையில்லை. நான் ராமனுக்கு உரியவள். உன் நாட்டு மக்களை ஏன் உன் விபரீத ஆசையால் அழிக்கப் போகிறாய்? வேண்டாம். வேதங்கள் பிராமணனுக்கு, அதுவும் நல்ல கற்றறிந்த பிராமணனுக்கு சொந்தமோ? அதுபோல் நான் சக்கரவர்த்தி திருமகன் ராமனுக்கு உரியவள் என்று உணர். அவன் கையை தவிர வேறு எவரது கையையும் பற்றேன். ராமனை பற்றி கொள். அவனிடம் மன்னிப்பு கேள். சரணடைந்தவர்கள் அவன் கைவிடமாட்டான். உன்னை காப்பான். அவனை சரணடைந்து உன்னை காத்துக்கொள். வீணாக நாசம் வேண்டாம். அதோ ராமனுடைய வில்லின் ஓசை கேட்கிறது. நீ தப்ப முடியாது. யமன் உன் அருகில் வந்துவிட்டான். ராமன் லட்சுமணர்கள் பெயர் பொறித்த பாணங்கள் உன்னையும் இந்த லங்கையையும் எரித்து சாம்பலாக்கப் போகிறான். அதனை காண்பாய். திருட்டுத்தனமாக அவர்கள் இல்லாத பொழுது என்னை எடுத்து வந்தாய் நீ. சிறு நாய் சிங்கம் முன் நிற்குமா?
ஓடிப்போகும். அதுபோல் நீ ஓடுவாய். மலையில் ஒளிவாயா? கடலில் புகுவாயா? எங்கும் நீ ஒளிய முடியாது. ஈரத் தரையிலிருந்து சூரியன் நீரை உறிஞ்சி விடுவதைப் போல உன் உயிரை ராமனும் லட்சுமணனும் எடுத்து விடுவர். அழியும் காலம் உனக்கு வந்துவிட்டது. அழியும் காலத்துக்கு மரம் இடி விழுந்து கீழே கருகி விழுவது போல நீ விழுவாய். நீ கொல்லப்படுவாய். இவ்வாறு சீதை கடினமான வார்த்தைகளால் ராவணனை திட்டினாள். கடுங்கோபம் உண்டானாலும் தன் கோபத்தை அடக்கிக் கொண்டு பேசினான் ராவணன். சுந்தரியே, இவ்வார்த்தைகளை வேறு யார் சொல்லியிருந்தாலும் உடனேயே கொன்றிருப்பேன். ஆனால் உன் மீது எனக்குள்ள பிரியமே உன்னை காத்தது. போனது போகட்டும். உனக்கு எந்த நாடோடி ராமன் தான் பெரிதாக இருக்கிறான். இருக்கட்டும்.
subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.